ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து பார்த்திங்கன்னா கருப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து மட்டன் எடுத்துருக்குறோம். கருப்புக்கு வந்து ஒரு நாலு பீஸ் போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கருப்பு வந்து பார்த்திங்கன்னா வாசம் பிடிச்சிட்டான். வாசம் பிடிச்சிட்டு மியா மேன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான். ஏண்டா கருப்பு, எங்களுக்கு வந்து இன்னும் ரெடி பண்ணல. இப்போ இஞ்சி பூண்டு வந்து உரிச்சிட்ருக்கேன். கருப்பு வந்து வாசத்தை பிடிச்சிக்கிட்டே அப்படியே படுத்துருக்குறான். ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நமக்கு எப்படியும் போட்டுருவாங்க. ஆ அம்மா கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணுற அது வரைக்கும். வா பூண்டு உரிக்கலாம் வா. நாக்கு சொடக்கு அடிக்குது வேறு கருப்புக்கு. ஏன் சாமி இருடி போட்டு வேகட்டும். ம் கொஞ்ச நேரம் இரு. இப்போ தான் அம்மா வச்சுருக்கிறேன். இதோ அதோட விசில் வரப்போகுது பாருங்கள். அதோட விசில் சத்தத்தை கேட்டான்னு வச்சுக்கோங்க. அங்கே பாருங்க, விசில் சத்தத்தை கேட்டானா பயப்புள்ள அவ்வளோதான். ஒரே ஓட்ட தெரிச்சிக்கிட்டு ஓடிடுவான் வெளியில். ஏன்னா வந்து விசில் சத்தம்னா அவனுக்கு வந்து பயம். குக்கர் வந்து விசில் அடிக்கக்கூடாது, மிக்சி வந்து போடக்கூடாது. போட்டோம்னா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயந்துருவான், தெரிச்சு ஓடி போயிடுவான் வெளியில். ஓடி போய் உக்காந்துட்டு அப்படியே பாவமாக பார்ப்பான். ஏன் சாமி சத்தம் கேட்குதா? ஆ விசில் சத்தம் கேட்குதா? பார்த்தா உடனே உடனே ஒரே ஓட்டம். இவ்வளோ பயந்தாங்கோலியாக இருக்கிறேடா. ஆ உன்னைய பெரிய சூரன் வீரனெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன்டா. வா வாடா வா,
அம்மா இது அழகா பிஸ்கட்டுங்களா? ம்.
நின்றுச்சு வா முடியா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கருப்புக்கு மட்டன் ரெடி. ம் சொடக்கடிக்குது. ஏண்டா வாசம் அடிச்சிட்டியா? ஆவி பறக்க சுட சுட. ஆ ஐயோ ஆ என் சந்தோஷம் தாங்கலை எங்கள் கருப்புக்கு. ஆஹா இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு தான். ம் நாக்கில் எச்சி ஊறுதே. ஒடியா ஒடியா கொஞ்ச நேரம் இருடி, கொஞ்ச நேரம் இருடி. ஐயோ கொஞ்ச நேரம் இருடி, ஆற்றி தரேன் அம்மா. ரொம்ப சுடுது, அப்புறம் அவ்வளோதான் நாக்கில் சூடு வச்சுக்குவேன். சரியா? ம் குட்டி குமார், பின்ட்டு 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 குட்டி, ம் சோட்டு இருடி இருடி இருடி, ஆற்றி தரண்டி, அவசரப்படாத. வா இங்கே அக்கா வந்துட்டா பாரு, போ அக்கா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வா போ. ம் இப்போல்லாம் வந்து நாங்கள் அக்காவெல்லாம் கண்டுக்க மாட்டோம். சோறு தான் முக்கியம். சங்கம் முக்கியமாக சாப்பாடு முக்கியமா? ஏண்டா கருப்பு? ம் அக்காவெல்லாம் நாங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். இரு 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 இரு.
Soup mutton soup mutton ரெண்டும் சேர்ந்துருக்கு. ஆறிடுச்சு. சரி சாப்பிடுவா. அங்கே ஒன்றும் இல்லை, வெறும் குக்கர் தான் இருக்குது. ம் இங்கே போய் இங்கே சாப்பிடு போ. உன் கிண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாரு. ம் கீழே சிந்தாமல் எடுத்து சாப்பிட்றீ. ம் அங்கங்கே எல்லாம் அசிங்கம் பண்ணி வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே போட்டு வச்சு வீரே நார் அடிச்சிட்றேன். தூக்கி போட்டான் பாரு. சொல்லி வாய முடங்குள்ள ஏண்டா? ம் கீழே போட்டு சாப்பிட்டா தான் உனக்கு பிடிச்சிருக்குதா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா மண்ணில் போட்டு பெரட்டி சாப்பிட்டா? ம் ஏண்டா பின்ட்டு, அங்கே ஒரு பீஸ் கிடக்குது, இங்கே ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு கடிக்கிறான். ம் பின்ட்டு பின்ட்டு சாப்பிடு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பூண்டே உரிக்கல. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இப்போ கருப்புவே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. என்னடா எல்லாம் சூப்பை குடிச்சியே இல்லையாடா, எல்லாம் கீழே ஊற்றி வச்சுருக்குற. அதுங்களும் இங்கே தூக்கிட்டு வந்து போட்டான், அங்கேருந்து சாக்கில் தூக்கிட்டு வந்து அச்சே சே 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 இங்கே தூக்கி வந்து போட்டு அங்கங்கே தொல்லை வரவா. ஏய் இங்கே கிடக்குது பாரு. ஆ கீழெல்லாம் ஊற்றிட்டு சூப்பை கீழே ஊற்றிட்டு அப்புறம் போய் அதை போய் நக்கி குடி போ. என்னடா ம் மேக்கப் தான் சுத்தம்தான். ம் மேக்கப் போடையில் பெரிய சுத்தக்காரனாட்டம் போடுவேன். அப்புறம் பேர் சாப்பிடும்போது எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டு சாப்பிட்றது. ஏண்டா சுத்தக்காரா? டேய் ம் சாப்பிட்டு முடிச்சாச்சா? மேக்கப் போடுது தூங்குறதுக்கு. ம் ஓகே சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, நம்ம தூங்க போகலாம். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு, ஃபுல் கட்டு மட்டனை. பின்ட்டு பாய் சொல்லு எல்லாத்துக்கும். ம் இனிமேலாம் சார் பேச மாட்டார். Okay friends, bye.